அதிமுகவிலே ஒரு குழப்பம் நிலவுகிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். சசிகலா அம்மையார் அவர்களால் செயல்பட முடியாத அளவுக்கு முடக்கப்பட்டதற்கு யார் காரணம்? ஓபிஎஸ் அவர்கள் தனிமைப்பட்டு நிற்பதற்கு யார் காரணம்? டிடிவி தினகரன் அவர்கள் தனி கட்சி தொடங்கி தனித்து இயங்குவதற்கு யார் காரணம்? செங்கோட்டையன் அவர்களை அதிமுக தலைமைக்கு எதிராக பேசும் அளவுக்கு உருவாக்கியது யார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில்தான், பாஜக. பாரதிய ஜனதாவின் கலாச்சாரமே தன்னோடு இணைந்து இயங்குகிற கூட்டணி கட்சிகளை கபலீகரம் செய்வதுதான். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு திராவிட இயக்கத்தை பலவீனப்படுத்திவிட்டால் அவர்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு பாரதிய ஜனதாவை இங்கே வளர்த்துவிட முடியும் என்று நம்புகிறார்கள். இந்த உத்தியை புரிந்து கொண்டு அல்லது சூழ்ச்சியை புரிந்து கொண்டு அதிமுக முன்னணி தலைவர்கள் செயல்படுவது நல்லது.
ஆக்சுவலி நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் ஆம்பூர், வேலூர் மாவட்டம். ஆனா தலைவர் அவர்களை திருமணம் செய்து கொள்ளும் போது இங்க பக்கத்துல இருக்குல்ல மூங்கில் துறைப்பட்டு, அங்கதான் நான் வந்து அப்பா அப்ப ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. சோ மூங்கில் துறைப்பட்டுல தான் கேப்டன் அவர்கள் வந்து என்னை வந்து திருமணம் செய்து அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் அருளால் மனைவியாக என்னை ஏற்றுக்கொண்டு சென்னை அழைத்து சென்ற ஒரு இடம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம வந்து கட்சி ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு மதுரையில் எத்தனாம் தேதி எப்போ டேட்டோட அறிவிச்சது இந்த திருவண்ணாமலை ஸ்தாபனத்துலதான். ஏன்னா கேப்டன் எப்பவுமே சிவனுடைய பக்தர், சிவனுடைய ரூபம் அவரு. எப்பவுமே நாங்க எல்லாருமே சொல்லுவாங்க, அர்த்தநாரீஸ்வரராகவே கேப்டனும் நானும் வாழ்ந்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில நான் போட்டியிட வேண்டும் என்று அவர் சொன்னார். இன்னும் நீங்க எல்லாரும் விரும்புற ஒரு நல்ல கூட்டணியை அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் தலைவரும் நமக்கு அமைச்சு கொடுப்பாங்க. அப்ப யார் வேட்பாளர், எந்த தொகுதி என்பதை அப்ப தேர்தல் நேரத்துல நம்ம பேசுவோம்.
திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலுக்குள் சிதறிவிடும் அப்படின்னு நேற்று எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு சார். அதை பத்தி என்ன சார்?
ஏதோ ஒரு போக்கில் பேசினார் பாவம், ஏதாவது பேசணுமேனு தான் போட்டு கொடுத்தேன்.
அதிமுக இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம். அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி உடைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் தான் இன்றைக்கு அவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொ ஏற்றிருக்கிறோம்.
ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்கு எந்த நிபந்தனையும் வைக்கல. ஆனா டிடிவி சார் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட்ல இருந்து இது பண்ணுங்க, அப்ப நாங்க கூட்டணி வர தயார்ன்ற ரீதியில பேசுறாரு.
இல்லை, அது அவருடைய சொந்த கருத்து, அதுக்கு நான் கருத்து சொல்ல முடியாது.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா நான் எந்த நேரமும் நான் அழைத்து பேசுவேன். இப்போ கூட நான் அழைத்து பேச தயாராக இருக்கேன். எனக்கு எல்லாம் யாருமே எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது. திரு டிடிவி சார் மேலேயும் எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடு எப்பொழுதும் கிடையாது, இனிமேலும் கிடையாது. நான் தயாராக தான் இருக்கிறேன். கண்டிப்பாக அண்ணன் ஓபிஎஸ் நான் கண்டிப்பாக நான் பேசுவேன்.
இப்ப சார், இப்ப அதிமுக உட்கட்சி விவகாரம் சார், இது வந்து செங்கோட்டையனை நீக்கினது உட்கட்சி விவகாரம்.
பேசிவிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அமித்ஷா அவர்களை வந்து செங்கோட்டையனை வந்து பாக்குறாங்க. இது உங்க கூட்டணிக்குள்ள எடப்பாடியோட மன வருத்தத்தை ஏற்படுத்திடாதா?
இல்லை, இதனால் இதன் இதனால் எங்களுக்கு கூட்டணிகள் எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. இப்போ வந்து உள்துறை அமைச்சர் இங்கே வந்து அவங்கள சந்திச்சாதான் பார்க்கணும். அது அவங்க போய் பார்த்து தான் அவங்க சொல்கிறாங்க. பட் என்னுடைய தகவல் முழுமையாக தெரிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கூட்டணி பிரச்சனை பிளவு, இது டெல்லி தலைமை என்ன சார் நினைக்கிறாங்க? நீங்க சொந்த கருத்துன்னு சொல்றீங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க?
எங்களுக்கு எங்களுக்கு இதில் எங்களுக்கு அதிமுகவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான். அங்கே பிளவு என்பது கிடையாது.
vijay சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் பண்றாரு, சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் பண்ற வாரத்துக்கு ஒரு நாள், இதை எப்படி பாக்குறீங்க?
ஆ சனிக்கிழமையை பற்றி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
இரண்டு விவசாயிகள் இருக்கிறாங்க சைனாவுடைய ஒரு பகுதியில. ஒரு விவசாயிட்ட ரெண்டு குதிரை, இன்னொரு விவசாயிட்ட ஒரு குதிரை. அந்த விவசாயினுடைய ஒரு குதிரை வச்சிருக்கிற விவசாயி குதிரை ஓடிடுது, காணாம போயிருது. ஒரே ஒரு குதிரை வச்சிருந்தீங்க, குதிரை ஓடி போயிருச்சு, what a bad luck for you. அவர் சொன்னார், பரவாயில்லைங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு சண்டை வருது. ராஜா சொல்றாரு, யாருகிட்ட எல்லாம் குதிரை இருக்கோ எல்லாம் குதிரை எடுத்துட்டு வாங்க, சண்டைக்கு போலான்னு. ஒரு மேல் உங்க வீட்டுல குதிரை இருந்தா கண்டிப்பா சண்டைக்கு வரணும். அப்ப ஓடி போன குதிரை அந்த தோட்டத்துக்காரர் சண்டைக்கு போக வேண்டாம். ஆனா பக்கத்து தோட்டத்துல குதிரை ஓடாம இருக்கு. அந்த குதிரை வச்சிருக்கிற போருக்கு போறாரு, போர்ல சண்டை போடுறாரு, காலை இழந்து விடுகின்றார். அந்த வாரில சண்டையில கால் போயிருது. உடனே வீட்டுக்கு வர்றாரு. எல்லாம் அவங்க வீட்டுல போய் சொல்றாங்க, ஐயோ பாருங்க, குதிரை ஓ ஓடி போயிருந்தா நீங்க தப்பிச்சிருப்பீங்க, குதிரை ஓடாதனாலதான் உங்களுக்கு கால் போச்சு, என்ன ஒரு பேட் லக்குங்கிறாங்க. எதுக்காக இந்த கதையை சொல்றேன்னாங்க, இந்த ஃப்ளோவை நீங்க பார்க்கணும். எந்த தோட்டத்துல அந்த குதிரை ஓடி போச்சோ அந்த குதிரை ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு குதிரையோட தோட்டத்துக்கு வருது, ரெண்டு குதிரையா வருது. மறுபடியும் ஊர்க்காரங்க வர்றாங்க, அண்ணா சூப்பர்ண்ணா, ஒரு குதிரை ஓடி போச்சு, ரெண்டு குதிரை வீட்டுக்கு வந்திருக்கு, சூப்பர் லக்கி நான். அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு, இதுவும் கடந்து போகும். அப்ப அந்த விவசாயினுடைய மகன், சரி நமக்கு தான் ரெண்டு குதிரையா வந்துருச்சு, அப்பாட்ட சொல்றாரு, அப்பா அந்த குதிரையில் ஏறி நான் போட்டுமான்னு. அப்பா சொல்றாரு, போயிட்டு வாப்பான்னு. சோ எந்த குதிரை ஓடி போய் இன்னொரு குதிரையோட வந்துச்சோ அந்த விவசாயி மகன் அந்த குதிரையில திரும்ப ஏறி போறார். கீழே விழுந்து இடுப்பை உடைச்சுக்கிறார். மறுபடியும் கிராமத்துக்காரங்க வர்றாங்க, என்ன பேட் லக் சார், ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கொண்டு வந்து அதுல உங்க மகன் மகன் போய் இடுப்பு உடைஞ்சு போச்சு. அதுக்கும் அந்த விவசாயி சொல்றாரு, இதுவும் கடந்து போகும். அதனால உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க, ஒரே வார்த்தையை மட்டும் சொல்லுங்க, இதுவும் கடந்து போகும். காரணம் என்னன்னா, எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியாது. That is law of karma.
நான் கூட்டம் சேர்த்துட்டு சண்டைக்கு போகிற ஆள் இல்லை, புரியுதா? கூட்டத்தை நம்பி நான் அரசியல் கட்சி தொடங்கலை. நான் முன்வைக்கிற உயர்ந்த கொள்கையை நம்பித்தான். பணமா இனமா அதன் மானமா, எங்கள் கோட்பாடு வேற. புரியுதா உங்களுக்கு?
பசிக்கும் போது தான் சாப்பிடணும், சோறு இருக்குங்கிறதுக்காக சாப்பிட்டே இருக்கக்கூடாது. அடுத்து மலைகளின் மாநாடு இருக்குது, மலை வளமே மண் வளம்னு தருமபுரியில் கிருஷ்ணகிரியில். அதுக்கப்புறம் கடலம்மா மாநாடு தூத்துக்குடி, அப்புறம் தண்ணீரின் மாநாடு தஞ்சாவூர். அப்போ நாங்கள் வந்து மனிதர்களுக்கு மட்டுமான அரசியலை பார்க்கல, இந்த அரசியல் எல்லா உயிர்களுக்குமானதுன்னு நினைக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.